நம்ம டெக்னாலஜிக்கு அகைன்ஸ்டா போகல. ஆனா அந்த டெக்னாலஜியில சில பாலிசி இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் வேணும், சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேணும் தான் நம்ம சொல்றோம்.
ஓகே.
எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ எந்த ஒரு ஃப்ரீ சோர்ஸோ இல்லை பொதுப்படையா வரக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்ம சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வைக்க தான் செய்றோம்.
ம் ம்.
இது பொது ரோடு தான், எல்லாரும் போகலாம். ஆனா டிராஃபிக் சிக்னல்ல ஏன் வைக்கிறோம், எதுக்காக ஒரு வழியில போகணும் இன்னொரு வழியில வரணும்னு சொல்றோம். இந்த மாதிரி சில விஷயத்த நம்ம ஏஐலையும் கொண்டு வந்து தான் ஆகணும். அப்படி வராத போது தான் நீங்க யோசிச்சு பாருங்க, ரோட்ல எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில போறாங்க, ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும்ல.
இல்லை, அந்த தொழில்நுட்பத்தோட அறிமுகமே எப்படின்னா, நீங்க கொஸ்டின் கேளுங்க, உங்களுக்கான டேட்டாவை நான் தரேன் அப்படின்றது தான்.
ம் ம்
நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம் என்கிட்ட அப்படின்றது தான் அறிமுகமே.
ம்
அதை யார் யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்றதுன்றதை நம்ம தான் சொல்லிக் கொடுக்க போறோம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அதுலயே நீங்க சொல்றது வந்து முரணா இருக்கு இல்லையா? இல்லையா?
இப்ப நீங்க சொல்ற இந்த விஷயத்தையே எடுத்துக்குவோம். என்கிட்ட என்ன வேணா கேட்கலாம், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்வேன்னு ஒரு AI ப்ராமிஸ் பண்ணுது.
ம்.
அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு தான் நம்ம அந்த AI இன்ட்ரடியூஸ் பண்ணோமா, இல்ல AI இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறோமா?
ஓகே.
அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு சோர்ஸை வெளியே கொடுத்தாச்சு, மக்கள் அதை எடுத்து பயன்படுத்துறத வச்சு அந்த டேட்டாவை வச்சு இங்க அந்த ஏஐ பெட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப மக்கள் தானே கினி பிக்ஸ்.
ஓகே.
அப்ப நீங்க ஒரு லெபார்டரியில டெஸ்ட் பண்ண மாதிரி ஓப்பனா டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, நீங்க வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையே. இப்ப நம்ம ஏஐ எப்ப கத்துக்கிட்டோம்? வந்ததுக்கு அப்புறம் தானே கத்துக்கிட்டோம். இத்தனை வருஷம், அதாவது chatgpt மாதிரி, character ai மாதிரி இன்னும் எவ்வளவோ AI டூல்ஸ் வந்ததுக்கு அப்புறமா இப்பதான் அதெல்லாம் கத்துக்கிட்டே வராங்களே தவிர எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணல.
ஓகே.
அதனாலதான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அவங்க எப்ப கொண்டு வந்திருக்கணும்னா அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதே கொண்டு வந்திருக்கணும்.
ஓகே.